தேவனே, நான் பயப்படும் நாளில் உம்மை நம்புவேன். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் கண்கள் எப்போதும் கர்த்தரையே நோக்கி கொண்டிருக்கிறது. அவரே என் கால்களை வலைக்கு நீங்கலாக்கி விடுகிறார். நீரே என் புகலிடமும் என் கேடயமுமாயும் இருக்கிறீர். உமது வார்த்தையில் எனது நம்பிக்கையை வைத்திருக்கிறேன் ஆண்டவரே. என் ஆத்துமாவே, நீ இளைப்பாறு. கர்த்தர் உன்னை கவனித்துக் கொள்கிறார். தேவன் என்னை மகிழ்ச்சியடைய செய்கிறார். அவரது பரிசுத்த நாமத்தை நான் உண்மையாக நம்புகிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, என் சிறு வயது முதல் எனக்கு போதித்து வந்தீர். இதுவரைக்கும் உம்முடைய அதிசயங்களை அறிவித்து வந்தேன். அவர் நமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அந்த பரிசுத்த ஆவியானவரை நம்மேல் சம்பூர்ணமாக பொழிந்தருளினார். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகிய தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.